அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 7ஆம் அதிகாரம் 31வது இறை வார்த்தை. உலக செல்வத்தை பயன்படுத்துவோர் அவற்றில் முழுமையாக ஈடுபடாதவர் போல் இருக்கட்டும். இவ்வுலகு இப்போது இருப்பது போல் நெடுநாள் இராது என்று கொரிந்து நகர திருச்சபையின் மக்களுக்கு புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளை எழுதுகிறார். கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை, இந்த உலகமும் அதில் உள்ள அனைத்தும் நிலையற்றவை, இந்த உலகமும் அதில் உள்ள அனைத்தும் அழிந்து போகும் தன்மை உடையவை. எனவே அழிந்து போகும் தன்மை உடைய இந்த உலகத்தின் மீதும் அதில் உள்ளவை மீதும் நீங்கள் பற்று கொண்டு வாழ வேண்டாம். மாறாக இந்த உலக வாழ்க்கைக்கு பின் என்றுமே அழியாத நிலை வாழ்வை உங்களுக்கு பரிசாக தர காத்திருக்கிற அந்த கடவுள் மீது பற்று கொண்டு அவருக்கு ஏற்புடைய வாழ்க்கையை வாழ்ந்து அவர் உங்களுக்கு பரிசாக தர காத்திருக்கிற அந்த நிலை வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள், உரிமையாக்கிக் கொள்ளுங்கள் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக கொரிந்து நகர திருச்சபையின் மக்களுக்கு அறிவுரை கூறுகிறார். கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை, இந்த உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் நீங்கள் அதிக பற்று கொண்டு வாழும் போது நீங்கள் கடவுள் பற்று அற்றவர்களாக வாழ்வதால் கடவுளின் கட்டளைகளை நீங்கள் மீறி செயல்பட்டு கடவுளுக்கு எதிராக பாவம் செய்து நீங்கள் பெற்றுக்கொண்ட மீட்பையும் நீங்கள் இழந்து விடுவீர்கள், அந்த நிலை வாழ்வையும் இழந்து விடுவீர்கள் என்பதை கருத்தில் கொண்டு இந்த உலகத்தின் மீதும் அதில் உள்ளவை மீதும் நீங்கள் பற்று கொண்டு வாழ வேண்டாம். மாறாக இந்த உலக வாழ்க்கைக்கு பின் என்றுமே அழியாத நிலை வாழ்வை உங்களுக்கு பரிசாக தர காத்திருக்கிற அந்த கடவுள் மீது பற்று கொண்டு அவருக்கு ஏற்புடைய வாழ்க்கையை வாழ்ந்து அவர் உங்களுக்காக தர காத்திருக்கிற அந்த நிலை வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக கொரிந்து நகர திருச்சபையின் மக்களுக்கு அறிவுரை கூறுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இந்த உலகத்தின் மீதும் அதில் உள்ளவை மீதும் நாமும் பற்று கொண்டு வாழும் போது நாம் கடவுள் பற்று அற்றவர்களாக வாழ்வதால் நாமும் கடவுளின் கட்டளைகளை மீறி செயல்பட்டு கடவுளுக்கு எதிராக பாவம் செய்து நாம் பெற்றுக்கொண்ட மீட்பையும் இழந்து விடுவோம், நிலை வாழ்வையும் இழந்து விடுவோம் என்பதை மறந்து விட வேண்டாம். எனவே அழிந்து போகும் இந்த உலகத்தின் மீதும் அதில் உள்ளவை மீதும் பற்று கொண்டு வாழாமல் இந்த உலக வாழ்க்கைக்கு பின் என்றுமே அழியாத நிலை வாழ்வை நமக்கு பரிசாக தர காத்திருக்கிற உன்னத கடவுள் மீது பற்று கொண்டு அவருக்கு ஏற்புடைய வாழ்க்கை நாம் வாழ்வோம் என்று சொன்னால் இந்த உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். அந்த நிலை வாழ்வையும் நாம் உரிமையாக்கிக் கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, நிலை வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் உம்மீது பற்று கொண்டு இந்த உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் நாங்கள் பற்று அற்றவர்களாக வாழும் போதுதான் அந்த நிலை வாழ்வை நாங்கள் சொந்தமாக்கிக் கொள்ள முடியும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் உம்மீது பற்று கொண்டு உமக்கு ஏற்புடைய வாழ்க்கை இந்த உலகில் வாழும் போது இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணி முடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரா மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.